வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம பார்க்க போறது நம்ம முன்னோர்கள் சொன்ன ஒரு சூப்பரான கை வைத்தியம். இது ஆண்களுக்கு ரொம்பவே பலம் கொடுக்கும். குறிப்பா கல்யாணமான புது ஜோடிகளுக்கு இது ரொம்ப உபயோகமா இருக்கும். இந்த மருந்துக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ஆலமரத்து வேர், அரசமரத்து வேர், அத்தி மரத்து வேர், முருங்கை மரத்து வேர். இந்த 4 வேர்களையும் சம அளவு எடுத்துக்கோங்க. ஆலமரத்து வேர் கிடைக்காதவங்க ஆலமரத்து விழுதை பயன்படுத்தலாம். இந்த 4 வேர்களையும் நல்லா காய வச்சு பொடி பண்ணிக்கோங்க. இந்த பொடியிலிருந்து ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்துல 200 மில்லி தண்ணீர் ஊத்தி அதுல இந்த ஒரு ஸ்பூன் பொடியை போட்டு கொதிக்க விடுங்க. தண்ணீர் நல்லா கொதிச்சு 100 மில்லியா சுண்டணும். அதுக்கப்புறம் இந்த கஷாயத்தை வடிகட்டி ஆற வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் காராம்பசு மாட்டுப்பால் எடுத்து அதுல இந்த கஷாயத்தை கலந்துக்கோங்க. இனிப்புக்கு பனங்கற்கண்டு அல்லது பனங்கருப்பட்டி சேர்த்துக்கலாம். இந்த மருந்தை காலையில வெறும் வயித்துல குடிங்க. தொடர்ந்து 48 நாட்கள் குடிச்சிட்டு வந்தா உங்க உடம்புல ஒரு பெரிய மாற்றத்தை நீங்களே உணர்வீங்க. இந்த மருந்து உங்க உடம்புக்கு தேவையான எல்லா சத்துக்களையும் கொடுக்கும். முக்கியமா ஆண்களுக்கு தேவையான சக்தியை இது கொடுக்கும். கல்யாணமான புது ஜோடிகளுக்கு இது ரொம்பவே உதவியா இருக்கும். இந்த மருந்தை குடிக்கும்போது சில விஷயங்களை கவனத்துல வச்சுக்கணும். இந்த மருந்தை குடிக்கும்போது காரமான உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. முக்கியமா அசைவ உணவுகளை கொஞ்ச நாளைக்கு தவிர்த்திடுங்க. இந்த மருந்தை குடிச்சிட்டு இருக்கும்போது மனசையும் உடம்பையும் ரிலாக்ஸா வச்சுக்கணும். டென்ஷன் இல்லாம சந்தோஷமா இருந்தா இந்த மருந்து இன்னும் நல்லா வேலை செய்யும். இந்த மருந்தை குடிக்கும்போது உடம்புல ஏதாவது மாற்றம் தெரிஞ்சா உடனே டாக்டர் கிட்ட கேளுங்க. அவங்க சொல்றத கேட்டு நடக்கிறது நல்லது. இந்த மருந்து ரொம்பவே சக்தி வாய்ந்தது. அதனால இத அளவோட எடுத்துக்கிறது முக்கியம். அதிகமா எடுத்துக்கிட்டா அது உடம்புக்கு கெடுதல் பண்ணலாம். இந்த மருந்தை குடிச்சிட்டு நல்லா தூங்குங்க. உடம்புக்கு தேவையான ஓய்வு கிடைச்சா மருந்து இன்னும் நல்லா வேலை செய்யும். இந்த மருந்தை குடிச்சிட்டு இருக்கும்போது உடம்புக்கு தேவையான உடற்பயிற்சி செய்யுங்க. வாக்கிங் போறது, யோகா பண்றது மாதிரி சின்ன சின்ன பயிற்சிகள் செய்யலாம். இது உங்க உடம்பை இன்னும் ஆரோக்கியமா வச்சுக்கும். இந்த மருந்தை குடிச்சிட்டு உங்க அனுபவத்தை மத்தவங்களுக்கும் சொல்லுங்க. இது நிறைய பேருக்கு உதவியா இருக்கும். இந்த மாதிரி கை வைத்தியங்கள் நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்த பொக்கிஷம். இதை நாம சரியா பயன்படுத்திக்கிட்டா நம்ம உடம்ப ஆரோக்கியமா வச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.